நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை பெருவெள்ளத்தில் தத்தளிச்சு தவழ்ந்து மக்கள் ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு இப்பதான் திரும்பிட்டு இருக்காங்க. மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பழைய குருடி கதவை திரடி அப்படிங்கிற கதையா திமுக தன்னுடைய பொய்களை அவிழ்த்து விட ஆரம்பித்திருக்கிறது. தமிழ்நாடு அறநிலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் திமுக யார் அதிகமாக பொய் சொல்றது, சொல்லப்போனா யார் ஸ்டாலினுக்கு அதிகமாக முட்டு கொடுக்கறது, நீ கொடுக்குற முட்டு ஃபோர்ஸான முட்டா, நான் கொடுக்குற முட்டு ஃபோர்ஸான முட்டா, போட்டியே திமுகவோட மாணவர் அமைப்பாளர் ராஜீவ்காந்திக்கும் அமைச்சர் சேகர் பாபுக்கும் தான். இப்ப நான் கொடுக்குற முட்டில் தாண்டா அண்டை கொடுத்து ஸ்டாலின் நிற்க போறாருன்னு சொல்லி இந்த வடிவேலு போக்கிரி படத்துல வடிவேலுக்கு தலையில ஒருத்தர் முட்டை கொடுப்பார்ல பின்னாடி உட்காந்துட்டு, அது மாதிரியான ஒரு முட்டை சேகர் பாபு கொடுத்துருக்காரு.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி
என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏரி காத்த ராமன் சொல்லி வரலாற்றுல சொல்லுவாங்க புராண கதைகள்ல. ஏரி காத்த ராமன் போல இனி வரும் காலங்கள்ல சென்னையை காத்த ராமன் சொல்லி யாரை சொல்லுவாங்களாம்? நம்ம ஐயா ஸ்டாலினை சொல்லுவாங்களாம். சென்னையை காத்த ராமன். அது என்னப்பா ஏரி காத்த ராமன் அப்படின்னு சொல்லி அந்த கதையை தேடி படிச்சு பார்த்தா மதுராந்தகம் பக்கத்துல ஒரு ஏரி இருந்திருக்கு. அப்ப பிரிட்டிஷ் ஆட்சியில கடுமையான வெள்ளம், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ஏரி கரை வந்து நிரம்ப போகுது. அப்படி உடஞ்சுதுன்னா ஒட்டுமொத்த ஊரு அழிஞ்சு போயிடும். அப்ப அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் என்ன போய் மதுராந்தகம் இருக்கக்கூடிய அந்த ராமர் கோயிலில் போய் வேண்டியிருக்காங்க. ராமா ராமா, வெள்ளம் வந்து வடிய போகுது, ஊர் அழிய போகுது, நீ எப்படியாவது காப்பாத்து, நீ தான் அவதாரம் எடுப்பி, அவதார புருஷனாச்சே அப்படின்னு சொல்லி, அவர் சீதாவோட புருஷன் தான், அதனால அவதார புருஷன் சொல்லுவாங்க, அவதார புருஷனாச்சே அப்படின்னு சொல்லி அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அவர் வந்து அவதாரம் எடுத்ததாகவும், அந்த ஏரியுடைய வெள்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிந்ததாகவும், அந்த மக்கள் வந்து காப்பாற்றப்பட்டதாகவும், அப்புறம் மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில், மழை வெள்ளத்தில் வந்து பாதிக்கப்பட இருந்த மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி குதித்ததாகவும் வரலாறு. அதனால ஏரி காத்த ராமன், ஏரி காத்த ராமன், ஏரி காத்த ராமன் அழைச்சிருக்காங்க. இப்போ அந்த கோயில் மரு மதுராந்தகத்தில் இருக்கு. நம்ம ஐயா தான் அறநிலைத்துறை அமைச்சராச்சே, அடிக்கடி போக்குவரத்துமா கோவில்களுக்கு இருப்பதனால அங்க போயிட்டு வந்து இப்போ இதை என்ன சொல்றாரு, அந்த ஏரி காத்த ராமன் போல இப்ப சென்னை காத்த ராமன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இன்றைக்கு தமிழகத்தில் சென்னையை காத்த ராமர் யார் என்றால் எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது.
அந்த வரலாறு உண்மையா பொய்யான்னு தெரியல. ஒருவேளை அங்க வெள்ளம் வடிஞ்சிருக்கலாம், அந்த நேரத்தில் மழை நின்றுக்கலாம், மக்களும் வேண்டியிருக்கலாம். அதனால வந்து இந்த வேண்டுதல்னால தான் அது நடந்துச்சு. இயற்கையா ராமன் அவதாரம் எடுத்து வந்து வெள்ளத்தை தடுத்திருக்க போறது கிடையாது, ஏரியை காப்பாற்றிருக்க போறது கிடையாது. ஊர்க்காரங்க ஒரு ஐம்பது அறுபது பேர் மண்ணள்ளி போட்டிருப்பாங்க ஏரி மேலே, அதனால அது காப்பாற்றப்படலாம். மக்களுடைய நம்பிக்கையில ராமன் தான் காப்பாற்றினாரு அப்படின்னு நினைச்சிட்டு மக்கள் வழிபட்டிருப்பாங்க.
ஆனா இப்போ கண்ணுக்கு முன்னாடி அது நமக்கு நடந்துச்சா நடந் நடக்கலன்னு தெரியல, எழுதி வச்சதுதான். ஆனா இப்போ கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஒட்டுமொத்தமான சென்னையும் கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் தத்தளிச்சு நின்னதை பார்த்தோம். அண்ணா நகரும் கே கே நகரும் சென்னை கிடையாது, அது மட்டும் சென்னை கிடையாது இல்லையா? வெள்ளை வேளச்சேரி, செம்மஞ்சேரி, செம்பரபாக்கம், பள்ளிக்கரணை, துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர், கல்லுக்குட்டை, கண்ணகி நகர், ஆவடி, எண்ணூர், இதையெல்லாம் சேர்ந்தன சென்னை. திருவள்ளூர் சேர்ந்தன சென்னை. திருவள்ளூர் திருநின்ற ஊர்னு ஒரு ஊர் இருக்க, இப்போ வரைக்கும் கழுத்தளவு தண்ணி நிற்குது. ஒரு நாள் தண்ணியில் போயிட்டு வந்துக்கு எனக்கு வந்து காய்ச்சல் வந்து மூணு நாள் காய்ச்சல், த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி பேசவே முடியலை, அப்படியே வந்து ஒரு கட்டி மாதிரி வந்துருச்சு. அப்போ அந்த அளவுக்கு தண்ணீர் முழுமையாக மாசடைந்திருக்கிறது. தண்ணிக்குள்ளே இறங்கின பிறகு தான் சொல்றாங்க செப்டிக் டேங்க் தண்ணி பூரா உள்ள வந்துச்சுப்பா. ஊரில் உள்ள ஒட்டுமொத்த செப்டிக் டேங்க் தண்ணி குடிக்கிறா இறங்கினதுக்கு அப்புறம் சொல்றீங்கன்னா முழுக்க மலம் ஜலம் எல்லாம் கலந்து கழிவுலாயிடுச்சு. வெக்கமே இல்லாம, கூச்சமே இல்லாம, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இத்தனை ஊடகங்கள், யூடியூப் சேனல்ஸ், பொது ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், ஆட்சி ஊடகங்கள், மக்கள், மக்களுடைய சொந்த சேனல்கள்ல, அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல, எல்லா தளங்களையும் இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று எடுத்து போட்ட பிறகும், சென்னையில் கூடிய எழுபது விழுக்காடு மக்கள் காரி காரி கழுவி ஊற்றிய பிறகும், ஒரு சின்ன பையன் கையேந்தி மூணு நாளா சாப்பிடலன்னு சொல்ற காணொலி வெளிவந்த பிறகும், ஒரு பெரியவர் பால் பாக்கெட்டுக்காக ஒரு டாடா ஏஸை தொங்கிக்கிட்டே போய் தன் உயிரை பற்றி கவலைப்படாது பாலுக்காக அவர் தன் உயிரை துறக்க முடிவெடுத்த நிலையிலையும், எண்ணூறு பகுதிகளில் கழிவுகள் கலந்து அந்த கழிவுகளில் ஆயில் எண்ணெய் கலந்து ஒட்டுமொத்தமான எண்ணூரில் இருக்கக்கூடிய பல்வேறு வீடுகள் நாசமாகி தங்களுடைய சான்றிதழ்கள், தங்களுடைய துணிமணிகள், பாத்திரங்கள் எதையுமே பயன்படுத்தப்படாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகும் சென்னையை காப்பாத்தின வெண்ணன்னு சொல்றீங்களடா, வெக்கமே இல்லையடா என்று மக்கள் கேட்கறாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க சேகர் பாபு? என்ன என்ன பதில் சொல்ல போறீங்க? திமுக ஸ்டாலினுக்கு முட்டு கொடுத்தாதான், உதயநிதி ஸ்டாலினுக்கு முட்டு கொடுத்தாதான் நீங்க இருக்க முடியும், நீங்க அமைச்சரா இருக்க முடியுங்கிறது கண்ணுக்கு முன்னாடி கண்ணாடி மாதிரி தெரியுது. ஆனா அதுக்காக பொய் சொல்லக்கூடாது. இப்ப திராவிடம் தான் தமிழர்களை படிக்க வச்சது, கலைஞர் தான் தமிழர்களை படிக்க வச்சாரு, திராவிடத்தால் வாழ்ந்தோம், தமிழர்கள் சுயமரியாதையோடும் பகுத்தறிவோடும் தன்மானத்தோடும் இருப்பதற்கு காரணமே திராவிடம் தான் அப்படிலாம் உருட்டுனீங்க. அந்த உருட்டுக்கே நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கோம். அந்த உருட்டாது சரி உருட்டிட்டு போங்கன்னு விட்டுட்டோம். அது வந்து வரலாறு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போய் தேடி பிடிக்க முடியல. கருணாநிதி திருட்டு ரயிலில் வரல, அவர் அங்கேருந்து வரும்போதே அம்பாசிடர் காரில் தான் வந்தார், இங்கே வந்து பென்ஸ் கார் வச்சிருந்தாரு, பிஎம்டபிள்யூ கார்லாம் அப்போ இறக்கியிருந்தாரு, அவர் பிஎம்டபிள்யூ பைக்கில் தான் வந்து சென்னையில் சுற்றிக்கிட்டு இருப்பார்லாம் கதை விட்டுட்டு இருக்காங்க.
பொதுவாக திரைப்படத்தில் இப்போ வசனம் எழுதினாலே வந்து லட்சங்களில் தான் சம்பளம். ஆனால் கருணாநிதிக்கு அப்போவே ஐம்பது லட்சம் சம்பளம் வேணாம்னு சொல்லி கதை விட்டுட்டு இருக்கான். ஐயாயிரம் கூட வசனகர்த்தாவுக்கு சம்பளம் கிடையாது. ஐயாயிரம் நான் சொல்றது அதிகம். அவர் பராசக்தி வசனம் எழுத காலத்தில் மிக மிக குறைவான சம்பளம் தான். அந்த வசனத்தில் அவர் அப்போவே வீடு வாங்கினாராம், அப்போவே கார் வச்சிருந்தாராம் அப்படின்னு சொல்லி கதையை விட்டுட்டு இருக்காங்க. சரி போய் தொலைது, ஏதோ ஒன்று போயிட்டு போட்டோம். பண வசதி வந்த பிறகு எல்லாரும் சொல்கிறதான், நான்லாம் கஷ்டப்பட்ட குடும்பம் கிடையாது, பெரிய பணக்கார குடும்பம்னு சொல்லி பணம் வந்த பிறகு பல பேர் சொல்லுவான். சில பேர் தான் உண்மையை சொல்லுவாங்க. சரி அதெல்லாம் விட்டுறலாம். ஆனால் இப்போ கண்ணுக்கு முன்னாடி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான். இன்னும் பல இடங்களில் நிவாரணம் போய் சேரலை, இன்னும் பல இடங்களில் பள்ளிக்கூடங்களுக்கு பிள்ளைகள் போக முடியல, இன்னும் பல இடங்களில் திரு திருநின்ற ஊர் உட்பட பல இடங்களில் சென்னையில் இடுப்பளவு தண்ணீர் நிற்கிறது. குறிப்பாக வேளச்சேரி அந்த ஓஎம்ஆர் பகுதியில் பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலேயே, சென்னையில் சிட்டிக்குள்ளேயே இன்னும் பல இடங்களில் துர்நாற்றம் அடிக்கிறது. தண்ணீர் வடிந்திருந்தாலும் கூட அந்த மக்கள் அந்த குப்பைகள்லேருந்து வெளிவிட முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள போன சகதியை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் அள்ளி வீசிக்கிட்டு இருக்கான். வெளியே தான் வந்து கார்பரேஷன் க்ளீன் பண்ணுவோம், வீட்டுக்குள்ளே யார் க்ளீன் பண்ணணும்? அந்த வீட்டுடைய உரிமையாளர் தான் தங்கி இருக்கிறவன், அவன் தான் சுத்தப்படுத்தணும். அதான் சுத்தப்படுத்த முடியாம பல பேர் தகிச்சுக்கிட்டு நிற்கிறான். ஆனால் முழுமையான பாதிப்புகள் நாங்கள் மீட்டு கொடுத்துட்டோம், சென்னையை காத்த ராமன் அப்படின்னு எப்படி உங்களால் சொல்ல முடியுது? சேகர் பாபு ஒரு பக்கம்னா ராஜீவ்காந்தி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாப்ல. இது வரலாறு காணாத மழை. இந்த வரலாறு காணாத மழையிலிருந்து சென்னையை காப்பாற்றிய ஒரே தலைவர், தானே தலைவர், தன்மான தலைவர் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி ஒவ்வொரு மீடியாலும் போய் உட்காந்துக்கிட்டு முட்டு முட்டுன்னு முரட்டு முட்டு முட்டுறாப்புல. இப்போ இவங்க எடுத்து வைக்கிற ஆயுதம் என்ன தெரியுமில? செம்பரம்பாக்கம் ஏரியை அந்த அம்மா திறந்தார்களே, அது அது போல இங்க நடந்ததா? அன்றைக்கு வெள்ளத்திலே வந்து ஜெயலலிதா வரவே இல்லையே, அப்படி இங்கே இருந்தார்களா? இங்கே ஸ்டாலின், கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின் எல்லோரும் வந்தாங்க. வெள்ளத்துல ஜெயலலிதா அவர்கள் நின்ற ஒரு புகைப்படத்தை காட்டினால் உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்து அந்த அம்மா வந்து ஏரி செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு ஒட்டுமொத்த மக்களும் கோபமாகி அதுக்கப்புறம் தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. அந்த அம்மா சரியில்லைன்னு சொல்லி தானப்பா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. அந்த அம்மா தான் தவறு பண்ணிட்ட. யார் இப்போ செம்பரம்பாக்கம் ஏரி அந்த அம்மா திறக்கலன்னு சொன்னது? யார் வெள்ளத்துல ஜெயலலிதா சரியா நடந்துக்கிட்டேன்னு சொன்னது? ஜெயலலிதா வெள்ளத்தில் சரியாக நடக்கவில்லை, மக்கள் உயிரை பற்றி கவலைப்படவில்லை, செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு பல பேரை கொன்னாங்க. ஆமாம், அதை ஏன்டா நீங்க இப்ப சொல்றீங்க? அது சரியில்லைன்னு சொல்லி தான் நீங்க வந்தீங்க. நீங்க எட்டு வருஷம் கழிச்சு வந்து இருபது பேர் செத்துக்காங்களே. அந்த அம்மாவுடைய ஆட்சியில இருநூறு பேர்னா உங்க ஆட்சியில இருபது பேர். இந்த இருபது பேருடைய மரணத்திற்கு பொறுப்பேற்க வேண்டிய ஸ்டாலின் அவர்கள், சென்னை வெள்ளத்துல மக்கள் தவிச்சதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய ஸ்டாலின் அவர்கள், நாலாயிரம் கோடியில போட்ட மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் எங்கே என்று கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய ஸ்டாலின் அவர்கள் பேரிடரிலிருந்து தப்பிச்சிட்டோம். அப்ப இது எது தெரியுமா திராவிட மாடல்? இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தும் அந்த வெள்ளத்திலிருந்து மக்களை காப்பாற்றியதுக்கு பேர் தான் திராவிட மாடல்.
வரலாறே பார்க்கக்கூடிய அளவுக்கு மழை பெஞ்ச இந்த சூழ்நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரியை நிரம்ப விட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து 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 விட்டு சென்னை சந்திக்க வேண்டிய ஒரு பெரும் வெள்ளத்திலிருந்து மீட்ட அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
திராவிட மாடலுக்கு இப்படி ஒரு விளக்கம் இருக்கும்னு எனக்கு நான் இப்போ இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை. சமூக நீதி தான் திராவிட மாடல்னா இங்கே, சாதி ஒழிப்பு தான் திராவிட மாடல்னா இங்கே, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் அடிமைத்தனத்தை ஒழிப்பு தான் திராவிட மாடல்னா இங்கே, இடஒதுக்கீடு தான் திராவிட மாடல்னா இங்கே. இப்போ பார்த்தா வெள்ளத்திலிருந்து காப்பாற்ற தான் திராவிட மாடல்ன்றாங்க. வெள்ளத்திலிருந்து எங்க காப்பாத்துறீங்க? யாரை காப்பாத்துறீங்க? எந்த இடத்துல காப்பாத்துறீங்க? எத்தனை மக்களை காப்பாத்துறீங்க? மக்கள் பாதிக்கப்பட்ட பிறகு பிஸ்கட் கொடுக்கறதும் பிரெட் கொடுக்கறதும் பெட்ஷீட் கொடுப்பதும் அரிசி பருப்பு கொடுப்பதும் அது எதிர்கட்சிகளுடைய தன்னார்வலுடைய தனி மனிதனுடைய தனி முதலாளியின் வேலை, அது அரசின் வேலை அல்ல. அந்த வேலையை செஞ்சுவிட்டு நாங்கள் காப்பாற்றணும், காப்பாத்திட்டோம், வெள்ளத்திலிருந்து காப்பாத்திட்டோம், வெள்ளம் வராமல் தடுத்துட்டோம். சரி, வெள்ளம் வராமல் தடுத்துட்டீங்க, பேரிடரை தவிர்த்துட்டீங்க, அப்புறம் எதுக்கு ஐயாயிரம் கோடி? அப்புறம் எதுக்கு ஐயாயிரம் கோடி? நீங்கள் பேரிடர்லேருந்து தவிர்த்து தவிர்த்தாச்சு, பேரிடர் இல்லை, வெள்ளத்திலிருந்தும் காப்பாத்திட்டீங்க. சென்னையை காத்த ராம, சென்னையை காத்த ராமன் தானே. சென்னையை காத்த ராமன்னா வெள்ளம் வரல, பேரிடர் வரல, டிசாஸ்டர் வரல, அப்புறம் எதுக்குப்பா ஐயாயிரம் கோடி நீ கேட்குறீங்க மத்திய அரசுகிட்ட? வெள்ளமே வராத ஊருக்கு, பேரிடரே வராத ஊருக்கு, சென்னையை காத்த ராமன் இருக்கிற ஊருக்கு எதற்காக மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? எதுக்கு கொடுக்குறீங்க? வெள்ளம் வரல, பேரிடர் வரல, சென்னையை காப்பாத்தியாச்சு. சென்னையை காப்பாத்தியாச்சுன்னா சென்னையுடைய மக்களை காப்பாத்தியாச்சு. அதான் எல்லாரும் காப்பாற்றப்பட்டாங்களே, அப்புறம் எதுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான், வெள்ளம் வந்திருக்கு, வீட்டுக்குள்ள போய் சான்றிதழ்கள் துணிமணிகள் வீணாயிருச்சு, வீட்டில் இருக்க பொருட்கள் வீணாயிருச்சு, மக்கள் பாதிக்கப்பட்டதுனால ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறீர்கள் என்பது உண்மையா? இல்லை நீங்கள் சென்னையை காத்த ராமன் சொல்றது உண்மையா? சென்னையை காத்த ராமன்னா ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடாது. ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா சென்னையை காத்த ராமன் கிடையாது, சென்னையை மூழ்க விட்ட ராமன். நம்ம கண்ணுக்கு முன்னாடி ரத்தமும் சதையுமா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னை மக்கள் தவிச்ச காணொலிகள் சமூக வலைதளம் முழுக்க இருக்கு, எல்லா யூடியூப் சேனல்லையும் இருக்கு. திமுகவுடைய ஆதரவு யூடியூப் சேனலாக செயல்பட்ட பல யூடியூப் சேனல் கூட இந்த இடத்துல வெள்ளத்தை பத்தி எடுத்து போட்டாங்க. திமுகவுடைய ஆதரவாளர் என்று கருதப்பட்டவர்கள் கூட சில பேர் நடுநிலையாக செயல்பட்டாங்க. ஒரு சில ஊடகவியலாளர்கள், ஒரு சில செய்தியாளர் தவிர்த்து விட்டு எல்லோருமே பெரும்பான்மையாக ஒரு எழுபது விழுக்காடு நடுநிலையோடு இந்த முறை செயல்பட்டாங்க. ஏன்னா அவன் வீட்டில் தண்ணி போயிருச்சு. அவன் வீட்டுக்கு தண்ணி போகும்போது தான் இவன் வெளியே நின்று பேசிட்டு இருக்கான். சென்னை வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு நிலைக்கு தெரிந்து விட்டது, எந்த இதுலையும் தண்ணியே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாலைகளில் வண்டிகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா வீட்டுலேருந்து வீட்டுலேருந்து ஃபோன் வருது, ஹலோ ஆ சொல்லுமா, நான் இந்த இதில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், அப்டேட் கொடுத்துட்டு இருக்கேன். நீ அப்டேட் கொடுக்குற வெண்ணையை நாங்கள் லைவ்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்டா வீட்டில் மாறலு தண்ணி வந்து நீ வச்சிருந்த பேக்லேருந்து எல்லாம் வெளியே போயிடுச்சு, உன் சார்ஜருக்கு தான் தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டு உனக்கு இயல்பு நிலைக்கு திரும்பிச்சா வீட்டுக்கு வா, செருப்பு பிஞ்சிரும் அப்படின்னு கட் பண்ணோடனே இதை பார்த்தீங்கன்னா இந்த பகுதி மட்டும் தான் அப்படி ஆயிருக்கு. மற்ற பகுதியில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அது தண்ணி வந்து ரொம்ப நிரம்பி நிற்குது அப்படி கட் பண்ணி வச்சு அப்புறம் வீட்டுக்கு ஓடுறாங்க. அவன் வீட்டுக்குள்ளே தண்ணி வரும்போது தான் அவனுக்கு வலிக்குது.
இயல்பு நிலைக்கு திரும்பலங்கிறத ஒத்துக்கிட்டான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்க இந்த ஊடகவியலாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள், அதே போல யூடியூப் சேனல் நடத்துறவங்க எல்லாம் சேஃபான இடத்துல இருந்திருந்தா எல்லாரும் போய் தான் பரப்பியிருப்பான். அவனவன் வீட்டுக்குள்ள தண்ணி போகும்போது அவர்களுடைய மனைவி பிள்ளைகள் பாதிக்கப்படும் போதுதான் வலி வருது. அந்த வலியின் வேதனையில கத்த ஆரம்பிச்சான். மக்கள் கோபத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் வந்து மிகப்பெரிய வெறுப்புல இருக்கிறான். இந்த நேரத்தில் ஒரு தேர்தல் வந்தா எழுதி வச்சுக்கோங்க, இப்போ இப்போ டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதியோ ரெண்டாம் தேதியோ தேர்தல் வச்சா சென்னையினுடைய ஒட்டுமொத்த சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக இழக்கும். ஒருவேளை பாராளுமன்ற தேர்தல் வச்சா கூட ஒட்டுமொத்தமான சென்னையிலும் திமுக கேவலமாக தோற்கடிக்கப்படும். இதுதான் யதார்த்தமான சத்தியமான உண்மை. அதனால அதிமுக ஜெயிச்சிருமானா அதிமுக மீதும் அதே நிலைப்பாடு தான். எதிர்கட்சியாக இருந்து தன்னுடைய பணத்தை கூட அதிமுக செலவு செய்யவில்லை. எடப்பாடி பழனிசாமி இந்த வெள்ள நிவாரணத்தை நிற்காம ஈரோட்டில் போய் நிற்கிறாரு. அவர் கட்சியை வளர்க்குற வேலை, அப்புறம் வேற சாதி கட்சி கூட சேர்ந்துட்டு கூட்டணி அமைக்கிற வேலை தான் இருக்கிற ஒழிய அவர் வந்து நிற்கல. அப்போ திமுக அதிமுக வந்து மக்கள் கடுமையான கோபத்தை நிற்க அன்னைக்கு பன்னெண்டு நாட்களாக நாம் தமிழர் கட்சி களத்தில் நின்று உதவி செய்து வெள்ளமே வரல, பேரிடரிலிருந்து மக்கள் காப்பாற்றப்பட்டாங்கன்னா இதுக்கு நாம் தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர் இந்த வெள்ளத்துல நேரடியாக மக்கள் களத்தில் போய் நிற்கிற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். ஸ்டாலின் வந்தாரு, ஒரு ரெண்டு இடத்துல அப்படி சோ தள்ளி கொடுத்துட்டு, அவர் வயதோ வயதாயிடுச்சு பாவம், நம்ம குறை சொல்லலை, பெட்ஷீட்டை கொடுத்தாரு, பிரெட்டை கொடுத்தாரு, போயிட்டாங்க. கன்னிமொழி அக்கா வீட்டிலே வந்து ச சாம்பார் சாதம், அப்புறம் வந்து புளியோதரை சாதம் அதெல்லாம் போட்டு அவங்களே சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் போட்டு சோழி முடிச்சு விட்டாங்க. நடிகர்களுடைய சில நடிகர்கள், மரியாதைக்குரிய நடிகர் கார்த்திக் அவர்களுடைய ரசிகர் மன்றம் சார்பாக கார்த்திக் செயல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாமளே வச்சிருந்தோம். ஆனால் கார்த்திக்குடைய ரசிகர் மன்றம் வந்து பல இடங்களில் செஞ்சிருக்காங்க, அது பாராட்டுக்குரியது. அதே போல நிறைய நிறைய தன்னார்வலர்கள், அமைப்புகள் இவங்கெல்லாம் வந்து களத்தை இறங்கி த பல இடங்களில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய விளம்பரங்கள், செய்திகள் வெளிவரலாம் கூட பல இடங்களில் வேலை பார்க்குறாங்க. அதை தாண்டி ஒரு கட்சியின் தலைவர் நிற்கிறது அண்ணன் சீமான் மட்டும்தான். அப்போ பேரிடரே இல்லை, மக்கள் பாதிக்கப்படலாம், ஏன் இவங்கெல்லாம் இறங்கி இறங்கி செய்யணும்? இன்னும் சமூக வலைதளங்களில் பல்வேறு கோரிக்கைகள் வெளிவருது. ஒரு பக்கம் இதே திமுக சொல்லுது, உதயநிதி ஸ்டாலினே கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மூணு கோடிக்கு மேலே வந்து தன்னுடைய சொந்த பணத்தில் நிவாரணங்களை வழங்கிட்டாரு. அந்த கும்மிடிப்பூண்டி முகாமில் பிரச்சனை, இந்த பக்கம் இவ்வளோ பிரச்சனை, இந்த பக்கம் ஒரு தார்பாய் வேணும், இந்த பக்கம் சாப்பாடு வேணும் அப்படின்னு திமுகவுடைய ஆதரவு யூடியூப் சேனலாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ் கேள்வி செந்தில் போன்றவர்கள் அவர் சொல்றாரு, நான் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன் தெரியுமா? நான் உதவி செஞ்சதை உதவி வாங்கி கொடுத்தவங்களும் விரும்பலை, உதவியை வாங்கணும்னு விரும்பலை, சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. உதவி செஞ்சாப்பிளையா யார்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தாங்களோ அவங்களும் விரும்பலை, வாங்கிக்கிட்டவங்களும் விரும்பலை, அதனால சொல்ல விரும்பலை. நான் வேணும்னா இருபது தன்னார்வலர்களை நானே ஒருங்கிணைச்சேன், நானே ஒருங்கிணைச்சு இருபது தன்னார்வலர்களை வச்சு நான் வந்து பல இடங்களை செஞ்சேங்கிறாரு. நீங்க உதவி செஞ்சிருக்கீங்கல்ல, பாதிக்கப்பட்டவங்க தானே செஞ்சிருக்கீங்க, அப்போ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அப்போ வெள்ளம் வந்திருக்குல்ல, அப்போ பேரிடர் நடந்திருக்குல்ல, அதைத்தான் நாங்கள் சொல்றோம்.
இருபது பேருக்கு இருபது வாலண்டியர்ஸை வச்சு தமிழ் கேள்வி செஞ்சு செஞ்சிருக்காரு. அதே போல திமுகவுடைய ஆதரவு யூடியூப் சேனல்கள் பல பேர் லட்சக்கணக்கில் வாங்கி நிவாரணம் கொடுத்ததாக பதிவுகள் போடுறாங்க. திமுகவுடைய எக்ஸ் தளத்தில், ட்விட்டர் தளத்தில் பயணிக்கக்கூடிய பல ஐடி விங்குடைய திமுகவுடைய பொறுப்பாளர்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் இந்தந்த பகுதிக்கு செஞ்சோம்னு சொல்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் செஞ்சதா சொல்றாரு, ஸ்டாலின் செஞ்சதா சொல்றாரு, ஆறாயிரம் ரூபாய் அறிவிக்கிறாங்க, ஐயாயிரம் கோடி கேட்கறாங்க, ஆனா பேரிடர் இல்லைன்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலையப்பா.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, நம்ம கண்ணுக்கு முன்னாடியே திமுக இவ்வளவு பொய் சொல்லுதுன்னா ஒருவேளை சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், யூடியூப் சேனல்கள் இல்லை என்றால் திமுக எவ்வளவு பொய் சொல்லும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இப்பவே இவ்வளவு பொய் சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலத்துல எவ்வளவு பொய் சொல்லியிருப்பானுங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.